இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன். இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன். இயேசுவே வழி சத்தியம் ஜீவன்.
இயேசு கிறிஸ்து நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இன்று தமிழ்நாட்டின் தென்பகுதியிலே பார்க்கும் பொழுது அநேக கிராமங்களிலே வயதில் மூத்தவர்கள் மாத்திரம் இருக்கிறார்கள். பிள்ளைகள் வெளிநாட்டிலேயோ அல்லது வெளியே உள்ள பட்டணங்களிலேயோ வேலை நிமித்தமோ தொழில் நிமித்தமோ அவர்கள் போய்விடுகிறார்கள். பெரியவர்கள் மட்டும் இருக்கிறார்கள். சிலரை சந்திக்கும் போது அவர்கள் தனிமையை உணர்கிறார்கள். ஐயோ, நானும் என் மனைவியும் வயசானவர்கள், நாங்கள் தனியாக இருக்கிறோம், எங்கள் பிள்ளைங்க எங்கேயோ வெளிநாட்டில் இருக்கிறாங்க, வருஷம் ஒரு முறை வர்றாங்க, அவ்வளோதான், அதுக்கு மேலே அவங்கள சந்திக்க முடியல. எங்கள் பேர பிள்ளைகள் கூட நாங்கள் வீடியோவில் தான் பார்க்குறோம், வருடம் ஒரு முறை தான் நாங்கள் அவங்களோட பேச முடியுது, பழக முடியுது என்கிற ஒரு தனிமை உணர்வோடு கூட இருக்கிறதே நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், பார்த்திருக்கிறேன். அதே போல் இதை கேட்கிற யாராவது நீங்கள் தனிமையாக இருந்தார், என் பிள்ளைங்களாம் என்னை விட்டு தூரம் இருக்கிறாங்க, நான் தனியாக இருக்கிறேன் என்கிற உணர்வோடு இருந்தால், அல்லது என்னுடைய கணவர் என்னை விட்டு பிரிந்து விட்டார், நான் தனியாக இருக்கிறேன் என்று நீங்கள் இருக்கலாம். அல்லது என்னோட மனைவி பிள்ளைங்கள் என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, நான் மட்டும் தனியாக இருக்கிறேன் என்கிற உணர்வோடு நீங்கள் இருந்தால் உங்களுக்கு ஒரு நற்செய்தி. உங்களுக்கு இம்மானுவேல் என்கிற ஒருவரை நான் அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். அவர் மனிதன் அல்ல, தெய்வம். இயேசு மனிதனாக பிறப்பதற்கு 700 ஆண்டுகளுக்கு முன்பதாக ஏசாயா தீர்க்கதரிசி இவ்விதம் சொல்லுகிறார். ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள். இம்மானுவேல் என்றால் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். உங்க உடன் பிறந்தவர்கள் உங்களை விட்டு விலகி போனாலும் இயேசு உங்களோடு இருக்கார். உங்க பெற்றோர் உங்களை விட்டு விலகி போனாலும் இயேசு உங்களோடு இருக்கிறார். உங்க பிள்ளைங்க உங்களை விட்டு விலகி போனாலும் இயேசு உங்களோடு இருக்கிறார். உங்கள் கணவர் அல்லது மனைவி உங்களை விட்டு விலகி போனாலோ பிரிந்து போனாலோ தூர இடத்தில் இருந்தாலோ கவலைப்படாதீர்கள். உலகத்தை படைத்த தெய்வம் இயேசு உங்களோடு இருக்கார். இம்மானுவேல் என்றால் God is with us, கர்த்தர் என்னோடு இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் தனிமையாக ஃபீல் பண்ணீங்கன்னா, ஐயோ நான் தனியாக இருக்கிறேன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா, அப்படி ஃபீல் பண்ணாதீங்க. இயேசு என் கூடவே இருக்கிறார். யார் இருக்காங்களோ இல்லையோ, உலகத்தை படைத்த இயேசு என் கூடவே இருக்காரு. நான் தனியா இல்லை, எப்பொழுதும் அவர் என் கூடவே இருக்கின்ற உணர்வோடு இருங்கள். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, இயேசு பூமியிலிருந்து பரலோகத்தை எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்பதாக சொன்னார், உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் உங்களோடு இருக்கிறேன்னு சொல்லி. எது வரைக்கும் இருக்கிறார்? உலகத்தின் முடிவு பரியந்தம் இருக்கிறாரு. எப்போவாவது வந்து வந்து போவாரா? இல்லை, சகல நாட்களிலும் 24/7 என்று சொல்லலாம். சகல நாட்களிலும். ஞாயிற்றுக்கிழமை நம்ம தேவ ஆலயத்தை போய் ஆராதிக்கும் போது மாத்திரமல்ல, திங்கள் முதல் ஞாயிறு வரைக்கும் ஒவ்வொரு நாளும் உலகத்தை படைத்த இயேசு நம் கூடவே இருக்கிறார். உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் உங்களோடு கூட இருக்கிறார். அதனால தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் கவலைப்படாதீர்கள். சிலர் நினைக்கலாம், எங்க அம்மா என்ன மறந்துட்டாங்க, என் பிள்ளைங்க என்ன மறந்துக்கிட்டான்னு சொல்லி. வேதம் சொல்லுகிறது, உன் தாய் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. எந்த தாயாவது பிள்ளையை மறப்பாளா? ஒருவேளை அந்த தாய் மறந்தாலும் இயேசு உங்களை மறப்பதில்லை. தந்தை உங்களை மறந்தாலும் இயேசு உங்களை மறப்பதில்லை. உங்கள் பெற்றோர் உங்களை மறந்தாலும் இயேசு உங்களை மறப்பதில்லை. உங்கள் பிள்ளைகள் உங்களை மறந்தாலும் இயேசு உங்களை மறப்பதில்லை. உங்கள் நண்பர்கள் உங்களை மறந்தாலும் இயேசு உங்களை மறப்பதில்லை. அதுபோல யார் உங்களை தள்ளினாலும் இயேசு உங்களை தள்ள மாட்டார். யார் உங்களை விட்டு விலகினாலும் அவர் உங்களை விட்டு விலக மாட்டார், கூடவே இருக்கிறார். யார் கைவிட்டாலும் இயேசு உங்களை கைவிடுவதில்லை, உங்களை கரம் பிடித்து நடத்துகிறார். ஒருவேளை நீங்கள் சில வேளைகளை என்னால் நடக்க முடியலன்னு சோர்ந்துட்டீங்கன்னா, ஒரு தகப்பன் தன் பிள்ளையை சுமப்பது போல அவர் தோளில் மேல் வைத்து உங்களை சுமந்து கொண்டிருக்கிறார். அன்பு தெய்வ பிள்ளைகளே, தனிமையா இருக்கிறேன்னு நினைக்காதீங்க. உலகத்தை படைத்த இயேசு உங்களோடு இருக்கார். அது எனக்கு போதும், இயேசு எனக்கு போதுமேன்னு சொல்லி சந்தோஷமா நீங்கள் பாட்டு பாடலாமே. மாத்திரமல்ல, உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் விழித்திருக்கும் போது மாத்திரம் உங்களோடு இருக்கலாம். ஆனால் நம்முடைய தெய்வம் என்ன செய்கிறார் தெரியுமா? அவர் உறங்குவதும் இல்லை, அயர்வதும் இல்லை. இதோ உங்களை காக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை, அயர்வதில்லை. உறங்குவது என்றால் சவுண்ட் ஸ்லீப், அயர்வது என்றால் கொஞ்சம் டயர்டில் சாப்பாடுக்கு மேலே கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம், அல்லது டயர்டில் ட்ராவலில் ரெஸ்ட் எடுக்கலாம்ல. அந்த மாதிரி தூங்கவும் மாட்டார், சவுண்ட் ஸ்லீப்பும் கிடையாது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க மாட்டார். 24 ஹவர்ஸ் உங்களை கவனித்து கொண்டே இருக்கிறார். அதனால் அன்பு தெய்வ பிள்ளைகளே, எதுக்கும் கவலைப்படாதீங்க. அதே போல் இந்த கிளைமேட்டில் அநேகர் வியாதியாக இருக்கிறத பார்க்கிறோம். மர்ம காய்ச்சலில் இருக்கிறாங்க, அதே மாதிரி இந்த சளி பிரச்சனையில் இருக்கிறாங்க. வேதம் சொல்லுகிறது, அவர் உங்கள் பக்கத்திலே நிழலாய் இருக்கிறார், வலப்பக்கத்தின் நிழலாய் இருக்கிறார். அதனால பகலில் வெயிலாயிலும் இரவில் நிலவாயிலும் சேதப்படுத்தவில்லை. வெயில போகிறோம், கொடை பிடிச்சா நமக்கு ஒரு பாதுகாப்பு இருக்குது. அது போல் மழையில போகிறோம், ஒரு கொடை பிடிச்சா நமக்கு பாதுகாப்பு இருக்கிற மாதிரி நம்முடைய தேவன் நமக்கு பாதுகாப்பு கொடுக்கிறார். இந்த குளிர் நேரத்தில் சளியோ காய்ச்சலோ மர்ம காய்ச்சலோ வராதபடி கர்த்தர் உங்களை பாதுகாக்கிறார். வெயில் நேரத்தில் சன்ஸ்ட்ரோக்கெல்லாம் வரும், ஸ்கின் டிசீஸ் வரும். அப்படிப்பட்டவை வராதபடி கர்த்தர் உங்களை பாதுகாக்கிறார். எனவே அன்பு தெய்வ பிள்ளைகளே, எதை குறித்தும் கலங்காதீர்கள். இம்மானுவேல் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். மாத்திரமல்ல, உங்கள் போக்கையும் வரத்தையும் காக்கிறார். நீங்க போகும் பொழுதும் கர்த்தர் பாதுகாக்கிறார். நீங்க போகும்போது அவர் சமூகம் முன்பாக செல்கிறது, கோணனாரை செவ்வையாக்குறது, தடைகளை தகர்த்து போடுற கர்த்தர் முன்பாக கடந்து போகிறார். அதே போல நீங்க போயிட்டு வீட்டுக்கு திரும்பி வரும் பொழுதும் அவர் சமூகம் கூடவே வருகிறது. ஸோ போக்கை வரத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். மாத்திரமல்ல, நீங்கள் உங்க மேல கேர் எடுக்கிறார். ஏனென்றால் உங்கள் பாதம் கல்லில் இடராதபடி தூதர்கள் தங்கள் கரங்களில் உங்களை தாங்கி கொண்டு வரார்கள். நீங்கள் நடக்கும்போது கல்லில் உங்கள் கால் இடித்து விடாதபடி, பாதிக்கப்பட்டு விடாதபடி தூதர்கள் கரங்களில் தாங்கி கொண்டு வராங்களாம். எப்படிப்பட்ட அன்பு தெய்வம் அவர். அதே போல அந்த தெய்வத்தை தெய்வமாக கொண்ட நீங்களும் நானும் பாக்கியம் உள்ளவர்கள். எசேக்கியேல் புத்தகம் இப்படி முடிகிறது. அந்த பட்டணத்தின் பெயர் ஜெகோவா ஷம்மா. அதாவது the Lord is there, the Lord is here. அதாவது சுற்றி முற்றி இருக்கிறார். நமக்கு முன்பாக இயேசு இருக்கிறார், நமக்கு பின்பாக இயேசு இருக்கிறார், நமக்கு வலப்பக்கம் இயேசு இருக்கிறார், இடப்பக்கம் இயேசு இருக்கிறார், நமக்கு மேலே இயேசு இருக்கிறார், நமக்கு கீழேயும் இருக்கிறார். நம்மை சுற்றி ஒரு தெய்வீக பாதுகாப்பு இருக்கிறது, தேவ பிரசன்னம் இருக்கிறது. எனவே தனிமையில் இருக்கிறேன்னு சொல்லி உணர்றீங்களா? கவலையோடு இருக்கிறீங்களா? அன்பு தேவ பிள்ளைகளை, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த கிறிஸ்துமஸ் ஏறக்குறைய கிறிஸ்துமஸ் நெருங்கிவிட்டோம். இந்த நாளிலே கர்த்தர் சொல்ல, இம்மானுவேலராகிய நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னை கரம் பிடித்து நடத்துவேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நான் மறப்பதில்லை, உன்னை தள்ளுவதும் இல்லை, உன்னை அணைத்துக் கொள்வேன், கரம் பிடித்து நடத்துவேன், முடியாத வேளையில் உன்னை நான் தூக்கி சுமப்பேன், இரவு கூட உன்னோடு இருக்கிறேன், எந்த வேளையில் நீ பயப்படாத மகனே, நான் உனக்கு முன்பாக செல்வேன், கோணலான செவ்வையாக்குவேன், உன் வாழ்க்கையில் உள்ள தடைகளை நீங்குவேன், வருங்காலத்தை குறித்து கவலைப்படாதே, நானே நடத்துவேன். 25 ஆண்டை குறித்து கவலைப்படாதே, இதுவரை நடத்திய நான் இன்னமும் நடத்துவேன், இதுவரை போதுமானதாக இருக்கிற நான் இன்னமும் போதுமானதாக இருப்பேன். கர்த்தர் உங்களுக்கு சொல்றாரு. அன்பு தெய்வ பிள்ளைகளை, நீங்க கலங்காதீங்க. ஜெகவா ஷம்மாவா எனக்கு முன்னால போறீங்க, பின்னால போறீங்க, வலப்பக்கம் இடப்பக்கம் மேலே கீழே எனக்கு முழுசும் பாதுகாப்பு இருக்குன்னு சொல்லி தைரியமாக இருங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமென்.